ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம படித்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சில shortcuts சொல்லி தருவாங்க. இப்போ ஒரு பெரிய விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணுன்னா அது shortcut யூஸ் பண்ணி தான் ஞாபகம் வச்சுக்க முடியும். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு Districts மொத்தம் எத்தனை இருக்குது? தேர்ட்டி எயிட் Districts இருக்குது. அந்த தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ஸையும் இப்போ ஒரு லைனில் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இப்போ இந்த shortcuts யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் அந்த shortcut. ஒரு ஏஇ, ரெண்டு பிஎஸ்ஆர் எம்டி, மூணு N V, four C, five K, eleven T. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு ஏஇ, ஏஇனா என்ன? Assistant engineer. ரெண்டு பிஎஸ்ஆர் எம்டி, பிஎஸ்ஆர்னா பிஎஸ்ஆர் சில்க்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பிஎஸ்ஆர் சில்க்ஸோட எம்டிஸ், ரெண்டு பிஎஸ்ஆர் சில்க்ஸ் எம்டிஸும், மூணு என்வினா என்ன? நான்வெஜ். மூணு விதமான நான்வெஜ் சாப்பிட்றதுக்காக நாலு சீனா கார், நாலு காரில் அஞ்சு கேக்கு வந்து காடு, அஞ்சு காட்டுக்கு போய் லெவன் டி டைகர் புலி, பதினோரு புலியை வேட்டையாடி இருக்காங்க. இப்போ ஒரு ஏஐயும் ரெண்டு பிஎஸ்ஆர் எம்டியும் மூணு விதமான நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு நாலு காரில் அஞ்சு காட்டுக்கு போய் பதினோரு புலியை வேட்டையாடி இருக்காங்க அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதுலையே இப்போ தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ஸும் நம்ம எழுதிடலாம். ஒரு ஏஇ அப்படின்னா ஏலையும் ஈலையும் ஒவ்வொரு ஊர், ஏக்கு அரியலூர், ஈக்கு ஈரோடு. அதே மாதிரி இப்போ ரெண்டு பிஎஸ்ஆர் எம்டி அப்படின்னா பிஎஸ்ஆர்எம்டி இது எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு ஊர் இருக்குன்னு அர்த்தம். இப்போ பியில் புதுக்கோட்டை, பெரம்பலூர் ரெண்டு. அதே மாதிரி எஸ்ல ரெண்டு சேலம், சிவகங்கை. ஆறில் ரெண்டு ராணிப்பேட்டை, ராமநாதபுரம். எம்ல ரெண்டு மதுரை, மயிலாடுதுறை. டியில் திண்டுக்கல், தர்மபுரி. அதே மாதிரி இப்போ த்ரீ என்வி அடுத்தது, அதில் மூணு மூணு. இப்போ என்ல மூணு, வியில் மூணு. என் அப்படின்னா நாமக்கல், நாகப்பட்டினம், நீலகிரி. அடுத்து வி வேலூர், விழுப்புரம், விருதுநகர். அடுத்து ஃபோர் சி அப்படின்னா சியில் நாலு ஊர், ஏன்னா சென்னை, செங்கல்பட், கோயம்புத்தூர், கடலூர். அடுத்து ஃபைவ் கே, கேல அஞ்சு, கரூர், கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, காஞ்சிபுரம். லெவன் டி, டீயில் மட்டும்தான் அதிகமான ஊர் இருக்குது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா திரு அப்படின்னு ஆரம்பிக்கிறதுல மொத்தம் ஆறு ஊர் வரும். அதில் வந்து திருப்பத்தூர், திருப்பூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருச்சி, அப்புறம் தேனி, தென்காசி, தாஞ்சூர், தூத்துக்குடி. இவ்வளோதான். இப்போ இந்த ஒரு லைனை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா மொத்தம் தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ஸும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.